என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
பாரதி ராஜாக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கமானவர்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போது சமீபத்தில் அவரோட மகன் மனோஜ் காலமானார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு மனோஜி காலமானது வந்து மிக ஒரு என் வாழ்க்கையிலே பல நாட்கள் இரவுலாம் முழிச்சு பார்க்கும்போது எனக்கு தூக்கமே வராது. ஏன்னா பாரதி ராஜா மேலே எனக்கு ரொம்ப அன்பு உண்டு. அவர் ஒரு ஸ்டுடியோ நடத்துகிறார், ஒரு நடிப்பு பயிற்சி பள்ளி நடத்திக்கிட்டு இருக்கார். அங்கே நான் அடிக்கடி போவேன். அங்கே மனோஜ் வருவார். அவருடைய வேகமும் தாகமும் கடவுள் வந்து அவரை வந்து சோதனைக்கு மேல் சோதனை நிகழ்த்தி விட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு சிங்கத்தின் மகன். ஆனால் அவருக்கு கடவுள் அவர் பாருங்கள், அவருக்கு நல்ல ஒரு திசை காட்டாமல், நல்ல ஒரு வாய்ப்புகளை வழங்காமல், அவர் பாவம். ஏதாவது உப்பு விற்க போனால் மழை பெய்யும்பாங்க, பஞ்சு விற்க நேரத்தில் காற்றடிக்கும்பாங்க, நம்ம எது தொட்டாலும் சிலது தவறுதலாகவே நடக்கும்பாங்களே. அதுக்கு ஒரே உதாரணம் மனோஜ் அவர்கள் தான். பாவம், குழந்தை மனசு கொண்டவர், குழந்தை போலே பேசுவார், நம்மளில் ஒருத்தராக இருப்பார், நம்ம பையன் மாதிரி அவரும் நான் பார்ப்பேன் அவரை. ஒரு நல்ல இளம் துடிப்பான ஒரு கலைஞன். ஆனால் அவர் நினச்சது நடக்கவில்லை என்பதுதான். அவர் ஏக்கத்திலே தான் போயிருப்பார். ஏன்னா அப்பா இவ்வளோ பெரிய சாதிச்சிருக்காரு, நம்மால் முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். அதனால தான் பிள்ளைகளை ரொம்ப கவனமாக வளர்க்கணும். அவங்களுக்கு நல்ல அவங்க திறமை எதில் இருக்கோ அந்த திறமையை தட்டி கொடுத்து வளர்க்க வேண்டும். அவர் கண்டுக்காமல் விட்டுட்டாரோ, அவருடைய வாழ்வியலுக்குள்ளே அவர் புகுந்து அவர் ஸ்டடி பண்ணாமல் விட்டுட்டாரோ. ஏன்னா அவரும் மிகப்பெரிய கலைஞர், யார் இந்தியாவே போற்றுகின்ற ஒரு கலைஞன் பாரதி ராஜா. அவர் அவருடைய தொழில் தொழில் என்று இருந்ததால் பையனுடைய மனது, அவன் என்ன செய்யணும், அவன் எப்படி வளரணுங்கிறதில் அவர் கவனம் செலுத்தாமல் விட்டு விட்டாரோ என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒழுக்கம் என்பது இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அதாவது உடம்பு என்பது ரொம்ப முக்கியம். அதை எல்லா பெற்றோர்களும் சொல்லிக் கொடுக்க தவறி விடுகிறார்கள். அதாவது படி படி என்கிறார்கள், வேலைக்கு போ வேலைக்கு போங்கிறாங்க, அதாவது படுத்து தூங்கு தூங்குங்கிறாங்க. ஆனால் உன் உடம்பை நீ சரியாக பார்த்து கொள்ள வேண்டும், உன் உணவு முறைகளில் வரைமுறை இருக்க வேண்டும். இன்றைக்கி ஏன்னா விஷத்தை சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றோம். இன்றைக்கி பார்த்தீங்களா எல்லா உணவுகள்லேயும் யூரியா, ரசாயன உரங்கள் இப்படி எல்லாமே கலந்து விட்டது. அப்போ நம்ம உடம்பை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்களா எல்லாருக்குமே சுகர் வருது, ப்ரெஷர் வருது, கேன்சர் வருது, நிறைய நோய்கள் வருவதற்கு இந்த உணவு முறைகள் ஒரு கேடு. அதாவது கேடுகெட்ட உணவுகள் எல்லாம் கண்ட நேரத்துங்களில் சரியான நேரங்களில் சாப்பிடாம இதெல்லாம் தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலங்கள் மிக கொடூரமானது. கண் முன்னையே பையங்க நோயில் இது பண்ணுறதையும் பையங்க இது பண்ணுறதையும் பார்க்க எப்படி இப்போ என்னாலே தாங்க முடியலன்னா பாரதி ராஜாவால் எப்படி அதை தாங்கிக் கொள்ள முடியும்? நானே பல முறை எனக்கு அந்த பையன் பிளாஷ்பேக்குள்ளே வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கான். 48 வயசு 49 வயசில் ஒரு பையன் இறக்கும்போது அந்த குடும்பத்தை பற்றி நினைத்து பாருங்கள். 2 குழந்தைகள் இருக்குது.
அப்போ இது ஒரு கொடூரமான இது. இதை வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை, அது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், உடல்நிலையை பற்றி நல்லா சொல்லிக் கொடுத்து ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டும். அவங்க நல்லா வாக்கிங் போகணும், அவங்க நல்லா நீச்சல் அடிக்கணும், நல்லா சைக்கிளிங் போகணும், இயற்கை சார்ந்து வாழணும், நல்ல காய்கறிகள் சாப்பிடுங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும், நல்ல பழ வகைகள் சாப்பிடுங்கன்னு சொல்லிக் கொடுக்கணும், எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். கண்ணுக்கு ஆபத்து அது. இப்போ இந்த வாழ்வியல் முறைகளை படிப்பு படி படி படிங்கிறது ஒன்றாக இருந்தாலும் உடம்பே கவனி கவனி கவனி, நீ அப்படி போ, இந்த மாதிரி காலையில் எழும்பி நட, காலையில் ஓடு, காலையில் வந்து நல்ல சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணு, நல்ல காற்றுள்ள பகுதியில் நின்று காற்றை அப்சர்வ் பண்ணுங்க. இந்த நல்ல விஷயங்களையும் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க தவறியதால் வருகின்ற பிரச்சனைகள். ஏன்னா இந்த வயசில் அவருக்கு இதுக்கு ஹார்ட் அட்டாக் வரணும். அப்போ அவர் உடல்நிலையை அவர் சரியாக பாதுகாக்க முடியவில்லை. அவர் தந்தையாக இருந்து அவருக்கு அதை சொல்லிக் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. இது எல்லா இளைஞர்களுக்கும் எல்லா தாய் தந்தையர்களுக்கும் என்னுடைய கருத்து, என்னுடைய அட்வைஸ்.